Thalapathy sixty nine H Vinoth இயக்கத்தில் நம்ம தளபதி vijay நடிக்கிற தற்காலிக கடைசி படம். இப்போ இந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னு ஆரம்பத்தில் எதிர்பார்க்கும் போது எல்லாரும் ஒரு சேர நினைச்சது இந்த படம் ஒரு மாபெரும் அரசியல் படம், புரட்சி படம், கண்டிப்பாக மற்ற அரசியல் தலைவர்களை கிளி கிளி கிழிக்க போறாரு. ஏற்கனவே முருகதாஸ் இயக்கத்தில் அவர் நடித்த சர்க்கார் படத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இலவசங்களை வந்து பயங்கரமாக போட்டு அட்டாக் பண்ணாரு. திமுக அதிமுகன்னு பாரபட்சம் பார்க்காம போட்டு கிழிச்சார் vijay. அதே மாதிரி மெர்சல் படத்துலையும் பார்த்தீங்கன்னா பிஜேபியை வந்து வாங்கு வாங்குன்னு வாங்கினாரு. ஸோ அப்படி நடிகராக இருக்கும் போதே அப்படி வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களையும் அவங்களோட திட்டங்களையும் போட்டு கடிச்சு கொதறிய தளபதி vijay இப்போ அரசியலுக்கே வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது h vinoth மாதிரியான புரட்சி இயக்குனர் இயக்கத்தில் நடிக்கும் போது கண்டிப்பா ஒரு பிடி பிடிப்பாரு அப்படின்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக ஹெச் வினோத்தே ஒரு மேடை என்ன சொல்றாரு, vijay சார் என்கிட்ட கூப்பிட்டு இது என்னுடைய கடைசி படம், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுக்கும் பிடிச்ச படமாக இருக்கணும், எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிடிச்ச படமாக இருக்கணும், அதால் வந்து எல்லா தலைவர்களையும் அட்டாக் பண்ணுறது, அவங்களோட திட்டங்களை வந்து குறை சொல்கிறது, இது மாதிரிலாம் இல்லாமல் எல்லோரும் ரசிக்கக்கூடிய ஒரு ஜாலியான படமாக, உதாரணத்துக்கு ஒரு கில்லி மாதிரி துப்பாக்கி மாதிரி இருந்துட்டா போதும் அப்படின்லாம் சொன்னாருன்னு சொன்னாங்க. ஸோ அதனாலே நம்ம எல்லாம் அப்படியே நினச்சோம். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்பவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீப்பந்தத்தை ஏந்திய கை இருக்கும்போது இது ஒரு புரட்சிகரமான கமர்ஷியல் படம், அரசியல் படம் அப்படின்னு ஏற்கனவே தெரியும். இந்த கதை தான் நம்ம உலகநாயகன் kamalhaasan உக்கு நம்ம h vinoth சொல்லியிருந்தாரு. ஸோ அதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் இதோட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த படத்தில் மெர்சல் படத்தை விட சர்க்கார் படத்தை விட இந்த thalapathy sixty nine வந்து பல அரசியல் தலைவர்களையும் குறிப்பாக அவங்களோட மக்களை வதைக்கும் திட்டங்களையும் இந்த படத்தில் வந்து பேசு பொருளாக்கி பயங்கரமாக விமர்சனம் பண்ண போறாரு தளபதி vijay அவர்கள் அப்படிங்கிற கருத்து தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ விசாரிக்கும் போதும் இது வந்து நிச்சயமா ஒரு அதிரடியான புரட்சிகரமான அரசியல் படம் தான். இப்போதைக்கு அவங்க அடக்கி வாசிக்கிறாங்களே தவிர படம் டீசர் மற்றும் ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது எல்லா கட்சி தலைவர்களுமே அதிர்ச்சியாக போறாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய சம்பவங்களை பண்ண போகுது அப்படின்னு தான் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான அரசியல் அட்டாக்குகளை ஹெச் வினோத்தும் விஜயும் சேர்ந்து பண்ண போறாங்க அப்படின்னு.